இங்கே முத்துவோட ஃப்ரெண்டு முருகன் என்ன பண்ணுறாரு, முத்துக்கிட்ட இந்த மாதிரி வீடு வந்து வாங்க போகிறேன்னே வாண்ணே, நீ தானே வந்து பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ முத்து என்ன பண்ணுறாரு, அழைச்சிக்கிட்டு போகிறாரு, முருகன் அழைச்சிக்கிட்டு போகிறாரு, வாடா பார்க்கலான்ட்டு. இங்கே என்ன பண்ணுறாங்க, மீனாவும் இவங்களும் வந்துடுறாங்க, வித்யாவும் வந்துடுறாங்க. வந்துட்டு நிற்கிறாங்க. அப்போ முத்து பார்த்துட்டு சொல்கிறாரு, ஏய் இந்த பொண்ணாடா நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமா அண்ணே, இந்த பொண்ணு தானே நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, பேர் நித்யா அண்ணே, இங்கே பாருங்கள் இவங்க தான் எங்கள் அண்ணன், எனக்கு எல்லாமே இவர் தான் அப்படிங்கும்போது அப்படியே ஆச்சரியமாக போய் வித்யா அப்படியே பார்க்குது முத்துவே. ஏய் இந்த பொண்ணு பெரிய ஃப்ராடுடா, பெரிய முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற, உனக்கு இந்த மாதிரி உனக்கு நல்லவனுக்கு இந்த பொண்ணாடா தேவை, இதை விட உனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும்டா, இது ஃப்ராடுடா, இதை நம்பாதடா அப்படிங்கிறாரு. என்னென்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா பார்த்து கேட்குறாரு முருகன். என்ன வித்யா உங்களை பார்த்து இப்படி சொல்கிறாரு அண்ணன் அப்படிங்கும்போது, அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முழுங்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் தாங்க வித்யா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், வித்யாக்காக வீடு வாங்க போகிறேன் அப்படிங்கும்போது, அப்படியா சரி சரி விடுங்கன்னு சொல்லிட்டு முத்து அழைச்சிட்டு போய், ஏங்க ஒரு பொண்ணு கல்யாணம் நடக்க போகுது, அதில் வந்து நீங்கள் எதுவும் வில்லத்தனம் பண்ணாமல் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிடா வாடா முருகா, உன் தலையெழுத்து இப்படி தான் இருக்கன்னா இருந்து தான் ஆகும்போது வித்யா வந்து உடனே மீனா கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, என்னை பற்றி எந்த விஷயமும் சொல்ல வேணான்னு சொல்லி என் கல்யாணத்துக்காக நீங்கள் இது பண்ணுறீங்க பாருங்கள், உங்களை நான் மறக்கவே மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. அதனால் என்ன வித்யா, நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கும் நல்லது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. யாரையும் கெடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க இவங்க, என்ன பண்ணுறாங்க விஜயா என்ன பண்ணுறாங்க, இது வீட்டில் உட்காந்துருக்கும் போது மனோஜ் என்ன பண்ணுறாரு, அயன் பாக்ஸில் கையை வச்சுட்டு ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு என்னடா அப்படின்னு கேட்கும்போது, அயன் பாக்ஸ் சுட்டு விட்டுருச்சுமா, எப்படிடா சுட்டுச்சு, அங்கே ஆனாக இருந்திருக்கு அப்படிங்கும்போது, இவ என்ன பண்ணுறா, உன்னை கவனிக்க மாட்டேங்கிறா அப்படி இப்படின்னு பேசும்போது, என்னை எங்கே கவனிக்க விட்றீங்க, உங்கள் பிள்ளைகிட்டே தான் நீங்கள் பேச விட மாட்டேங்கிறீங்க, உட்காந்து சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒன்றுமே பண்ண விட மாட்டேங்கிறீங்களா, அப்படி இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ண முடியும், நான் மேலே கிடக்கிற துணியை போய் எடுக்க போனேன் அப்படிங்கும்போது, உடனே எல்லாத்துக்கும் ஒன்று வச்சுருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க விஜயா. அப்போ கோவப்படும் போது மனோஜ் பிடிச்சி, அம்மா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காதம்மா, நீ போம்மா அந்தனே வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிங்கும்போது, என்னடா பேசுகிற, என்னையாடா வெளியே போக சொன்னேன், ஏம்மா உன்னை என்ன வீட்டை விட்டா வெளியே போக சொன்னேன், இந்த ரூமை விட்டு வெளியே போன்னு சொன்னம்மா, ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாதா, விளக்கமாக சொல்லணுமா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. உடனே அழுதுகிட்டே விஜயா வந்து வெளியில் வர்றாங்க. அது எதனாலனா, அவங்க வலது கையில் தாயத்து கட்டிட்டாங்க, இவங்க இடது கையில் தாயத்து கட்டிட்டாங்க. ரெண்டு தாயத்தும் கட்டினதுனால இப்போ வந்து ரெண்டு குழப்பமாகுது. இங்கே ரோஹிணி ரொம்ப சந்தோஷத்தில் ஆஹா நம்ம கட்டின தாயத்து தான் வேலை செய்யுதுன்னு நினைக்கிறாங்க. மறுநாள் காலையில் அதே மாதிரி வேலை வரப்போகுது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ரோஹிணியை திட்டி அனுப்பிடுறாரு மனோஜ். இங்கே பாரு உன் வேலை என்ன, அதை மட்டும் செய்ய, நீ நான் சொல்லாத வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது அது குழம்பி போய் போய் உட்காந்துருக்கு.
அப்புறம் என்ன பண்ணுறாங்க, விஜயா என்ன பண்ணுறாங்க, பார்வதி வீட்டுக்கு வர்றாங்க. பார்வதி வீட்டுக்கு வந்துட்டு பார்வதி கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. என்ன விஜயா இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ தெரியல, உன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. என்ன நீ அன்னைக்கு சொன்னீல இந்த மாதிரி வந்து அந்த பிள்ளையை ஏன் பிரிக்கிறேன்லாம் சொன்னீல, அதனால் நீ எதுவும் பண்ணியா? நான்லாம் எதுவும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. அவங்க போய் கொஞ்ச நேரத்துலேயே ரோஹிணி திரும்பி ஒடியாருது வந்து, ஆண்டி இந்த மாதிரி ஆகிப்போச்சு ஆண்டி, என்ன ரெண்டு பேருக்கு கதையும் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே விஜயா வந்து பார்வதி வீட்டில் இருக்கும்போது சிந்தாமணி வர்றாங்க. சிந்தாமணி வந்து சொல்கிறாங்க, மாஸ்டர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், அது இருக்கட்டும். ஆமாம் நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களை என்ன பண்ண சொன்னேன், நீங்களாம் வாங்கிக்கிங்க பணத்தைன்னு தான் சொன்னேன். அதுக்காக அடித்து போட்டு மீனாவை அடித்து போட்டு பணத்தை பிடுங்கன்னு உங்களை ஒரு காலம் சொல்லலை தெரியுமா அப்படிங்கும்போது, என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அந்த பணத்தை அதாவது கட்டாமல் பண்ணியிருக்கணும். மண்டபத்தில் போய் அவள் பணத்தை கட்டாமையோ இல்லை நீங்கள் முன்னாடி போய் கட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு பணத்தையும் திருடிட்டு அவள் கையை உடச்சி விட்ருக்குறீங்க தெரியுமா? நாளை பின்ன இது தெரிஞ்சிச்சுன்னா என் புருஷனுக்கு தெரிஞ்சால் நான் அந்த வீட்டில் இருக்க முடியாது, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, என்ன மாஸ்டர் நீங்கள் இப்போ மீனா பக்கம் சாஞ்சிட்டீங்க? நான் மீனா பக்கம் சாயலை, நாளைக்கு ஏதாவது ஒன்றுண்டா போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு நான் அலைய முடியுமா? அவளை நான் இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்க மாட்டேன் மீனாவை. இருந்தாலும் நான் ஏதாவது ஒன்றுண்டா அவளுக்கு ஏதாவது ஒன்றுண்டா நான் தான் அவளுக்கு எதிரின்னு எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே தெரியும். கையையும் உடச்சி விட்டு பணத்தையும் திருடிட்டீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பணத்தை உங்கள் வீட்டில் வந்து எடுக்க தானே செய்வாங்க. அதுக்குன்னு எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லா பணத்தையும் எடுக்கலை சிந்தாமணி, வார்த்தையை அளந்து பேசுக சிந்தாமணி, அவங்கள பணத்தை மட்டும்தான் அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் இனிமேல் கிளாஸ்க்கே வர வேணாம், போங்க வெளியில் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு இருக்குடி வச்சிருக்கிறேன்டி கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குது. அப்போ என்ன பண்ணுது, இந்த ரெண்டும் பேசி நிற்கிது. அந்த டான்ஸ் கிளாஸ்க்கு வந்த அந்த பையனும் பொண்ணும் பேசி நிற்கவும், இவங்களை வச்சு உன்னைய மானத்தை வாங்குறேன் பாருடி, யார் ஒன்று உன்னைய வந்து யார் வந்து காப்பாற்றுறான்னு பார்க்குறேன், முத்துவா மனோஜா இல்லை யார் வந்து உன்னைய உன் மானத்தை காப்பாற்றுறாங்கன்னு பார்க்குறேன். என் மானமாக என்னாலே அவங்க வீட்டு மானம் போகுது, இரு இருடி உன்னாலேயே உனக்கு மானம் போகுது அப்படின்னு சிந்தாமணி.